எத்தனையோ நூற்றாண்டுகளா பெருசா வளர்ந்து நீண்டு படர்ந்திருக்க ஆல மரத்தை பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். அதோட கிளைகளும் நல்லா படர்ந்து வளர்ந்து தனி மரம் போலவே இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி புராதன ஹிந்து மதன்ற ஆலமரத்துல இருந்து கிளை விட்டு தனி மரங்களாகி நிக்கிற சமயங்கள் தான் பௌத்தமும் சமணமும். அந்த ரெண்டு சமயங்களும் அந்த காலத்துல பாரத நாட்டுல கலை செல்வம் நல்லா வளர்றதுக்கு பெரிய காரணமா இருந்துச்சு. அஜந்தா மலைக்குள்ள மனுஷங்க ஈஸியா போக முடியாத இடத்துக்கெல்லாம் மலையை பிளந்துட்டு பாதி நிலாவோட வடிவத்துல பாய்ந்து போன நதிக்கரையில ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால புத்த பிக்ஷுகள் பாறைகளை குடைஞ்சு புத்த விகாரங்கள் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போ இருந்து புலிகேசி சக்கரவர்த்தியோட காலம் வரைக்கும் அறுநூறு வருஷங்கள் அந்த மலையில சிற்ப சித்திர கலைகள் வளர்ந்து வந்துச்சு. எப்பவும் அழியாம இருக்க கற்சிலைகளும் மங்கி போகாத வண்ணங்கள்ல தீட்டின ஓவியங்களும் நிறைய பண்ணிட்டு வந்தாங்க. எந்த ஒரு திருவிழாவும் பார்க்காத அந்த அஜந்தா மலை புலிகேசி சக்கரவர்த்தி ஆட்சிக்கு வந்த முப்பத்தி ஆறாவது வருஷத்துல ஒரு பெரிய திருவிழாவை பார்த்துச்சு. அதுதான் அந்த சளுக்க பேரரசன் ஆட்சியோட கடைசி வருஷமும் கூட. ராஜாக்களும் ராஜ்யங்களும் மாறுறப்போ சமயங்களோட செல்வாக்கும் மாறிக்கிட்டே வரும். இப்ப மாதிரியே அந்த காலத்திலையும் குறுகிய மனப்பான்மை கொண்ட மக்கள் இருக்கத்தான் செஞ்சாங்க. இந்த கதை நடந்த காலத்துல வடக்குல ஹர்ஷவர்தனரும் தெற்க மகேந்திர பல்லவர் மாமல்ல நரசிம்மரும் எல்லா சமயங்களையும் சமமா பாக்குறவங்களா இருந்தாங்க. வாதாபி புலிகேசி சக்கரவர்த்தியும் காஞ்சி படையெடுப்புக்கு அப்புறம் அவங்கள மாதிரியே எல்லா சமயங்களையும் சமமா பார்க்க ஆரம்பிச்சாரு. அஜந்தா புத்த சங்கிராமத்துக்கு அவர் நிறைய நன்கொடைகள் கொடுத்து கலைய வளர்த்துட்டு வந்தாரு. அதனால அங்க இருந்த புத்த பிக்ஷுக்கள் அறுநூறு வருஷமா அங்க நடக்காத காரியத்தை செய்ய முடிவு பண்ணாங்க. புலிகேசி சக்கரவர்த்திய கூப்பிட்டு அவரை உபசரிக்கவும் சமய சிற்ப கலைவிழா கொண்டாடவும் ஏற்பாடு செஞ்சாங்க. சக்கரவர்த்தியும் அவரோட பரிவாரங்களும் வர்றதுக்காக காடு மலைகளை செப்பனிட்டு சாலை போட்டாங்க. அது வழியா யானைகள்லையும் குதிரைகள்லையும் பல்லக்களையும் எல்லாரும் வந்து சேர்ந்தாங்க. அவங்கள எல்லாரையும் புத்த பிக்ஷுக்கள் ராஜ மரியாதையோட வரவேற்றாங்க. வந்தவங்க எல்லாரும் கும்பல் கும்பலா பிரிஞ்சு அங்க இருந்த சிற்பங்களையும் சித்திரங்களையும் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. நல்ல வெயில் சுட்டரிக்கிற நேரத்துலதான் உள்ள தீட்டிருக்க ஓவியங்களை நல்லா பார்க்க முடியுன்றதுக்காக எல்லாரும் அங்கேயே தங்கி அடுத்த நாளும் பார்த்துட்டு போலான்னு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சாயங்காலம் வந்துருச்சு. மலைய அர்த்த சந்திரன் வடிவத்துல பிளந்துகிட்டு போன வாதோரா நதியோட வெள்ளம் ஆடிக்கிட்டும் துள்ளிக்கிட்டும் வேகமா போயிட்டு இருந்துச்சு. சரிவான பாறைகள்ல இருந்த இடத்துல கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பாரிஜாத மலர்கள் பூத்து குலுங்கிட்டு இருந்துச்சு. நதி பாய்ந்து போன இடத்துல இருந்த ஒரு பாறையில புலிகேசி சக்கரவர்த்தியும் நாகநந்தி பிக்ஷுவும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க.
முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னால எந்த வாதோரா நதிக்கரையோட பாறை மேல உட்காந்து அண்ணனும் தம்பியும் அவங்களோட வருங்காலத்தை பத்தி பேசினாங்களோ அதே பாறையில இன்னைக்கும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கும் அன்னைக்கும் அவங்களோட தோற்றத்திலையும் பேச்சுலையும் போக்குலையும் ரொம்ப வித்தியாசம் இருந்துச்சு. அவங்க வயதோட முதிர்ச்சி கூட சேர்ந்து அவங்களோட வெளியுலக அனுபவங்களும் அக உலக அனுபவங்களும் இதய போராட்டங்களும் ஆசாபாசங்களும் கோபதாபங்களும் சேர்ந்து முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னால அந்த நதியில பிரதிபலிச்ச பால்வடிகிற முகம் இப்போ கோடுகளும் சுருக்கங்களும் விழுந்த கொடூர முகமா இருந்துச்சு. முக்கியமா நாகநந்தி பிக்ஷுவோட முகத்துல கோபம் கொதிச்சிட்டு இருந்துச்சு. அவர் கண்கள் கோபத்துல சிவந்து இருந்துச்சு. அவர் பேசுற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நெருப்ப கக்கிட்டு வர அக்னி அஸ்திரத்தை போல சீறிக்கிட்டு வந்துச்சு. தம்பி, என்னோட விருப்பம் என்னன்னா கேக்குற, சொல்லட்டுமா? இந்த நிமிஷத்துல ஒரு பெரிய பயங்கரமான பூகம்பம் வந்து இது அஜந்தா மலை அப்படியே அதல பாதாளத்துல அமுங்கிடணும். ஆயிரம் இடிகள் சேர்ந்தது போல விழுந்து இங்குள்ள சைத்தியங்களையும் விஹாரங்களையும் இங்க இருக்கிற பிக்ஷுக்களையும் உன்னையும் உன்னோட பரிவாரங்களையும் என்னையும் அடியோடு சேர்த்து அழிச்சு நாசமாக்கிடணும் தான் என்னோட விருப்பம்னு சொன்னாரு. இதை கேட்ட புலிகேசி சாதாரணமா, அடிகளே, அஜந்தாக்கு வந்தது உண்மையிலேயே பலன் கொடுத்துருச்சு. எனக்கு சொல்ல முடியாத சந்தோஷம் இருக்கு. கொஞ்ச காலமா நீங்க ரொம்பவும் பரம சாதுவா மாறிட்டு வந்தீங்க. இன்னைக்குதான் பழைய நாகநந்தி பிக்ஷுவை நான் பாக்குறேன்னு சொல்லி சிரிச்சாரு. ஆமா தம்பி, ஆமா, நான் இன்னைக்கு பழைய நாகநந்தி தான் ஆயிருக்கேன். அதோட பலனை நீ அனுபவிக்க போற ஜாக்கிரதைன்னு சொல்லி சீறினாரு. அண்ணா, என்னை என்ன செய்வதா திட்டம் போட்டிருக்கேன்னு சொல்லி புலிகேசி கேட்டாரு. இன்னைக்கு ராத்திரி நீ தூங்குறப்போ இந்த விஷக்கத்திய உன் நெஞ்சில பாய்ச்சி உன்னை கொல்ல போறேன்னு சொன்னாரு. புலிகேசி ஹஹஹான்னு சிரிச்சாரு. அப்புறம் என்ன செய்வீங்க, அதாவது என்னோட உடம்ப என்ன செய்வீங்கன்னு கேட்டாரு. இந்த நதியில கொண்டு வந்து போற்றுவேன்னு பிக்ஷு சொன்னாரு. அப்புறம் கேக்குறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்கன்னு புலிகேசி கேட்டாரு. யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நாகநந்தி சொன்னாரு. ஏன் கேட்க மாட்டாங்க? அஜந்தாவுக்கு வந்த சக்கரவர்த்தி ராத்திரி எப்படி மறைஞ்சாருன்னு சளுக்க ராஜ்யத்தோட மக்கள் கேட்க மாட்டாங்களா? கேட்க மாட்டாங்க. சக்கரவர்த்தி மறைஞ்சதை அவங்களுக்கு தெரிஞ்சாதானே கேட்பாங்க. யாருக்கும் தெரிய போறது இல்ல. அது எப்படி? ஒரு சமயம் நான் உன்னோட உடைகளை போட்டுக்கிட்டு நான் அடிபட்டு சித்திரவதைப்பட்டு உன் உயிரை காப்பாத்தினேன். இன்னொரு தடவை உன்னை போல வேஷம் போட்டுக்கிட்டு போர்க்களத்துல நின்னு மகேந்திரனோட போரிட்டு அவனை விஷக்கத்தி வீசி தாக்குனேன். அதே மாதிரி அந்த உருவ ஒற்றுமை இப்பவும் என்ன காப்பாத்தும். நீ மறைஞ்சத ஜனங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. நாகநந்தி பிக்ஷு மறைஞ்சதை பத்தி யாரும் கவனிக்க கூட மாட்டாங்க. நியாயமா இந்த சளுக்க சாம்ராஜ்யம் என்னோடது. நான் உனக்கு மனசார விருப்பப்பட்டு இந்த சாம்ராஜ்யத்தை உனக்கு கொடுத்தேன். போன முப்பத்தஞ்சு வருஷமா உன்னோட நலனையும் மேன்மையும் தவிர வேற எதுவுமே நான் நினைச்சதில்லை. ஆனா நெஞ்சில ஈவிரக்கம் இல்லாதவனும் சகோதர வாஞ்சையற்றவனும் நன்றியற்ற கிராதகனுமான நீ இன்னைக்கு என்ன எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திட்ட. இந்த பூமி பிளந்து இன்னும் உன்னை விழுங்கலையே, அது ஏன்னு எனக்கு தெரியலன்னு நாகநந்தி சொன்னாரு. அண்ணா அண்ணா என்ன சொல்ற? என்னை இப்படிலாம் சபிக்கிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வருது? நான் என்ன உன்னை அவமானப்படுத்திட்டேன்னு புலிகேசி கேட்டாரு.
இன்னும் என்ன அவமானம் செய்யணும்? சிவகாமி உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குற மாதிரி அழியாத வர்ணத்துல நீ சித்திரம் வரைய சொன்னதை விட வேற என்ன அவமானம் வேணும்? இதுக்காகவா நீ என்னங்க கூட்டிட்டு வந்த? இதுக்காகவா இந்த கலவிழா நடத்துற? துஷ்ட மிருகமே, ஒரு கலையை வச்சு இன்னொரு கலையை அவமானப்படுத்துற உனக்கு நரகம் காத்துட்டு இருக்குன்னு சொன்னாரு. அண்ணா, உனக்கு என்ன ஆச்சு? அந்த பல்லவ நாட்டு நடனக்காரி உன்னை என்ன செஞ்சிட்டா? உடல் ரெண்டும் உயிர் ஒண்ணுமா இருந்த சகோதரர்களை இப்படி பிரிக்கிறதுக்கு அவகிட்ட என்ன சக்தி இருக்கு? அண்ணா, என் முகத்தை பார்த்து சொல்லு. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருந்த அந்யோன்யமான பாசத்தை நினைச்சு சொல்லு. இந்த தெய்வீகமான வாதோரா நதியோட சாட்சியா, இந்த பர்வத சிகரங்கள் சாட்சியா சொல்லு. என்ன விட உனக்கு அந்த சிவகாமி மேலாயிட்டாளா? அவளுக்காகவா இப்படிலாம் நீ எனக்கு சாபம் கொடுக்கறேன்னு கேட்டாரு. முன்ன விட பயங்கர கோவமா? ஆமா, புத்த பகவானோட பாதங்கள் சாட்சியா சொல்றேன், தர்மத்தின் மேலையும் சத்தியம் பண்ணி சொல்றேன், உன்னை விட ஆயிரம் மடங்கு எனக்கு சிவகாமி மேலானவதான். நீயும் உன் சாம்ராஜ்யமும் உன் மகன்களும் அவளோட கால் தூசிக்கு சமமாக மாட்டீங்க. அவளை அவமானப்படுத்தின நீ சர்வ நாசம் அடைய போற. அந்த சித்திரத்தை வரைஞ்சவனோட கதி என்னாச்சு தெரியுமான்னு நாகநந்தி கேட்டாரு. அண்ணா, அவனை என்ன செஞ்சேன்னு சொல்லி புலிகேசி கேட்டாரு. புத்த பிக்ஷு பயங்கரமான ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. பார்த்துட்டே இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல யாராவது வந்து சொல்லுவாங்க. அண்ணா, நான் ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சின்ன வயசுலயே பிரம்மச்சரியத்தையும் பிக்ஷு விரதத்தையும் மேற்கொள்றது ரொம்ப தவறு. இல் வாழ்க்கையோட இன்ப துன்பங்களை அனுபவிச்சுட்டு தான் சந்நியாசம் மேற்கொள்ளணும். இளம் வயசுலயே உலக வாழ்க்கையை துறக்கிறவங்க பிற்காலத்துல உன்ன போலத்தான் யாராவது ஒரு மாயக்காரியோட மோக வலையில விழுந்து பைத்தியமாகி விடுறாங்க. புலிகேசி, இத்தனை நேரம் பொறுத்திருந்தேன். இனிமேலும் சிவகாமிய பத்தி ஒரு வார்த்தை சொன்னாலும் என்னால பொறுக்க முடியாது. அடிகளே, சிவகாமி தேவிட்ட இவ்ளோ தூரம் பரிவு காட்டுறீங்களே, அவளோட கௌரவத்தை இவ்ளோ தூரம் காப்பாத்துறீங்களே, உங்ககிட்ட சிவகாமி தேவிக்கு இவ்ளோ தூரம் பரிவு இருக்கா? நீங்க அவகிட்ட வச்சிருக்க பாசத்துல ஆயிரத்துல ஒரு பங்காவது அவளுக்கு உங்க மேல இருக்கா? புலிகேசி கேட்ட இந்த கேள்வி நாகநந்தி பிக்ஷுவோட மனச வாள் கொண்டு அறுக்கிற மாதிரி அறுத்துச்சு. அந்த சொல்ல முடியாத வேதனையை எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு, அந்த கேள்வி கேட்க உனக்கு எந்த ஒரு அருகதையும் இல்ல, ஆனாலும் சொல்றேன், சிவகாமி உன்ன மாதிரி கல் நெஞ்ச கொண்டவ இல்ல, அவளுக்கு என் மேல பிரியம் இருக்கத்தான் செய்யுதுன்னு சொன்னாரு. அண்ணா, நீ இப்படி ஏமாறக்கூடியவன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலன்னு சொன்னாரு. தம்பி, நான் ஏமாறல. நம்ம அஜந்தா யாத்திரை கிளம்புன அன்னைக்கு சிவகாமி என்னோட உயிரை காப்பாத்துனா. சிவகாமி காப்பாத்துற அளவுக்கு உன் உயிருக்கு என்னாச்சுன்னு புலிகேசி கேட்டாரு. இந்த விஷ கத்தியால என்னை நானே குத்திக்க போனேன். அதை தடுத்து சிவகாமி என் உயிரை காப்பாத்தினான்னு சொன்னப்போ அவரோட கண்கள்ல கண்ணீர் வந்துச்சு. புலிகேசி சிரிச்சுட்டு, ஐயோ, புத்திசாலியான உன்னோட புத்தியா இப்படி மாறி போயிடுச்சு. சிவகாமி எதுக்காக உன் உயிரை காப்பாத்தினா தெரியுமா? அவளோட காதலன் மாமல்லனோட கையினால நீ சாகணுன்றதுக்காகத்தான். அந்த முட்டாள் பெண் இன்னமும் அப்படி கனவு காண்டுட்டு இருக்கான்னு சொன்னாரு. இவங்க எதனால இப்படி பேசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க அன்னைக்கு மத்தியானம் நடந்த ஒரு சம்பவத்தை பார்ப்போம். புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிக்ஷுவும் சீன யாத்ரிகரும் இன்னும் முக்கியமான மந்திரிகளும் ஒரு கும்பலா பிரிஞ்சு அஜந்தா சித்திரங்களை பார்த்துட்டு வந்தாங்க.
விஹாரங்களுக்குள்ள புத்த பகவானோட வரலாறும் அவரோட அவதாரங்களையும் வரைஞ்சிருந்தாங்க. வெளி சுவர்கள்ல அந்த காலத்துல இருந்த வாழ்க்கை முறைகள் சித்திரங்களா இருந்துச்சு. இப்படி இருந்த சித்திரங்களுக்கு நடுவுல புலிகேசி சக்கரவர்த்தியோட வாழ்க்கையில நடந்த ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் இருந்துச்சு. அதுல ஒண்ணு, புலிகேசி சக்கரவர்த்தி கம்பீரமா சிம்மாசனத்துல உட்கார்ந்திருக்க பாரசீக ராஜா கிட்ட இருந்து வந்த தூதர்கள் சக்கரவர்த்திக்கு காணிக்கை செலுத்துற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு சித்திரம் புலிகேசி சக்கரவர்த்தியோட பாதங்கள்ல ஒரு நடன கலைவாணி தலை வச்சு வணங்கி மன்னிப்பு கேட்கிற மாதிரி இருந்துச்சு. புலிகேசியோட முகத்துல கோபம் தாண்டவம் ஆடுற மாதிரியும், கீழே இருந்த பெண் ரொம்ப சோகமா இருக்க மாதிரியும், மன்றாடி மன்னிப்பு கேட்கிற மாதிரியும் ரொம்ப அற்புதமா வரைஞ்சிருந்தான். பக்கத்துல நின்றிருந்த தாதி பெண்களோட பயந்த இரக்கம் காற்ற முகபாவம் அந்த பெண் சரணாகதி அடைறத ரொம்ப பரிதாபமா காட்டுச்சு. இது எல்லாத்தையும் விட கொஞ்ச தூரத்துல ஒரு புத்த பிக்ஷு ரொம்ப கவலையோட சீக்கிரம் வந்துட்டு இருக்கிறதையும் வரைஞ்சிருந்தான். அந்த பிக்ஷுவை பார்த்த உடனே எல்லாரோட மனசுலயும் அந்த பொண்ணை தண்டனையில இருந்து காப்பாத்துறதுக்கு தான் பிக்ஷு வராருன்னு தோணும். சித்திரங்களை விளக்கி சொல்றவரு அந்த சித்திரத்தை பத்தி சொன்ன உடனே அங்க இருந்த எல்லாரும் நாகநந்திய பார்த்தாங்க. அந்த சித்திரத்தை பார்த்த உடனே ஒரு செகண்ட் அவருக்கு வந்த கோபம் எல்லாரும் நம்மளை பாக்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே புன்னகையா மாறுச்சு. அற்புதம், அற்புதம்! இந்த சித்திரத்துக்கு இணையா உலகத்துல வேற சித்திரமே இருக்க முடியாது. இதை தீட்டிய ஓவிய பிரம்மா யாரு? அவருக்கு தக்க வெகுமதி அளிக்க வேண்டும் என்று நாகநந்தி கூறினார். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.